Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
senthil balaji வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு திருப்பமாக ed வந்து காலையிலே ஆஜராகவே இல்லை. ed தரப்புல tushar mehta அவர்கள் அதை பின்பு ஒத்திவைக்கப்பட்டது. அந்த ஒத்திவைக்கப்பட்டது பின்பும் ed வந்து அவகாசம் கேட்கிறாங்க. இப்ப ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு வழக்கு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இது போக இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலுமே senthil balaji வழக்கு இந்த வழக்கிலேயே என்னை வந்து விடுவிக்கணும், ed கைது பண்ணதே தவறு அப்படின்னு சொல்லி போட்ட வழக்குலையுமே ed வந்து அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இந்த அவகாசம் நீங்க கேட்கக்கூடாது இனிமே அப்படின்னு சொல்லி நீதிபதிகளும் கண்டிச்சிருக்கிறாங்க. ஒரே நாள்ல ரெண்டு நீதிமன்றங்களையுமே ed அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன் இன்னைக்கு senthil balaji அவர்களுக்கு தீர்ப்பு வந்து கொடுக்கல?
பிஎம்எல்ஏ வழக்குகள்ல ed எப்போதுமே இழுத்தடிக்கிற வேலையை தான் பண்ணுது. இது senthil balaji வழக்குன்னு இல்லை, கிட்டத்தட்ட எல்லா வழக்குகளுக்கும் அது பொருந்தும். காலதாமதம் செய்வது, அதன் மூலமாக அரசியல் எதிரிகளை தொடர்ந்து சிறையில் வைப்பது, இது வந்து ஒரு மெத்தடாலஜி மாதிரி தான் எப்போதுமே bjp அரசு வந்ததுலேருந்து போன வருஷம் முந்தின வருஷத்துலேருந்து இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அரசியல் சாசனப்படி இயங்க வேண்டிய அமைப்புகள் ஏன் இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அடிபணிந்து கிடைக்கின்றனங்கிறதா இதுல வேதனையான விஷயம். EDயை பொறுத்த வரைக்கும், குறிப்பா பிஎம்எல்ஏவை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு பல கைட்லைன்ஸ் தெளிவா சொல்லிருச்சு. இனிமேல் அதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எவ்வளவுதான் சீரியஸ் அஃபென்ஸா இருந்தாலும், எவ்வளவு படு பயங்கரமான குற்றச்சாட்டாக இருந்தாலும் ரெண்டு கோட்பாடுகளை நம்ம மீற முடியாது. ஒன்று ரைட் டு ஸ்பீடி ட்ரையல், துரித விசாரணைக்கு இருக்கிற உரிமை. இரண்டாவது ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி, தனி மனித சுதந்திரத்துக்கு இருக்கிற உரிமை. இந்த ரெண்டுமே அரசியல் சாசனம் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமைகள் தான். எனவே எவ்வளவு ஒரு மோசமான பயங்கரமான உள்ள பொருளாதார குற்றச்சாட்டு எதுவாக இருந்தாலும் வழக்கு இப்போதைக்கு முடியாது, வழக்கு விசாரணை துரிதமான நீதி வழங்குவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிந்தால் தொடர்ந்து சிறையில் வைத்திருப்பதில் பொருள் இல்லை, அது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. இதுதான் அடிப்படை. இதுல இந்த அடிப்படையில பலரும் வந்து பலருக்கும் ஜாமீன் தரப்பட்டு விட்டது. ஆனா பிஎம்எல்ஏல ஜாமீன் தர முடியாது. என்ன காரணம்னா ரெண்டு விதமான ஒரு கேட் இருக்கு அதுக்கு. ஒரு கேட் போலீஸ் ஆபீசர் அரெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு இவர் குற்றமே செய்யலைன்னு நம்புனா மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டை தாண்டி போறாங்க. அதாவது சாதாரண போலீஸ் ஆபீசர் சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யலாம். இப்போ ஒருத்தன் வந்து ஒரு வீட்டு காம்பவுண்ட் சுவர் வழியா நடந்து போயிட்டு இருக்கான், காம்பவுண்ட் சுவர் பக்கமா இருட்டு நேரமா இருக்கு, காம்பவுண்ட் சுவரை ஏறுறதுக்கு கூட அவன் முயற்சி பண்ற மாதிரி தெரியுது தூரத்துல இருந்து பார்க்கும்போது. அப்போ ஒரு போலீஸ் ஆபீசர் அவனை அரெஸ்ட் பண்றாரு. நான் சும்மா தாங்க நடந்து போயிட்டு இருந்தேன், காம்பவுண்ட் சுவர் மேல நான் ஏறுற மாதிரி தெரிஞ்சது உங்க பிரம்மன்னு அவன் சொன்னாலும் சந்தேகத்தின் பேர்ல போலீஸ் ஆபீசர் கைது செய்யலாம். என்ன காரணம்னா கிரைமை பிரிவென்ட் பண்ண வேண்டியது இருக்கு. அவங்க குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்புல ஈடுபடணும்.
ஆனா பிஎம்எல்ஏ அல்லது இடி சந்தேகத்தின் பேர்ல கைது செய்ய முடியாது. என்ன காரணம்னா, குற்றம் நடந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், குற்ற பணம், இந்த குற்றப்பணம் வந்தா மட்டும்தான் அவங்க கைது நடவடிக்கைக்குள்ள போக முடியும். அப்போ ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வேணும். பிஎம்எல்ஏவை அப்ளை பண்றதுக்கான மூணு கூறுகள் வேணும்: பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன். நாட்டோட பொது பொருளாதாரத்தோடு குற்றப்பணத்தை இணைக்கணும். அப்பதான் பிஎம்எல்ஏ அட்ராக்ட் ஆகுது. இதுக்கு வந்து ஷெட்யூல்டு அஃபென்ஸ் இருக்கு. எல்லா விதமான குற்றங்களும் வந்து பிஎம்எல்ஏ கீழே வராது. பிஎம்எல்ஏ சட்டத்துக்கு உட்பட்ட குற்றங்கள் தான் வரும். இப்போ உதாரணமா செக் ரிட்டர்ன் ஆக்ட் இருக்கு, அது ஒரு ஆக்ட் தான், தண்டனை இருக்கு. ஆனா எல்லா குற்றங்களும் அது கீழே வர முடியாதுல்ல. செக்குன்னு ஒண்ணு இருந்து அது ரிட்டர்ன் ஆனா தானே அந்த குறிப்பிட்ட ஆக்ட் கீழே வரும். இப்படி சிறப்பு சட்டங்கள்ல பல நேரங்கள்ல அந்த ஷெட்யூல்டு அஃபென்ஸ் என்னவோ அது இருக்கணும். பிரிடிகேட் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ senthil balaji மீதான வழக்கு, வழக்கின் தன்மை வழக்கின் தன்மை என்னன்னா, பழைய ஆட்சி காலத்துல ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரு பணம் தருவதாக, மன்னிக்கணும், வேலை தருவதாக பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்தார். இதுதான் அந்த குற்றச்சாட்டு. அடுத்து வந்த அரசு அவர் பேர்ல மூன்று எஃப்ஐஆர்களை பதிவு செய்து, மூன்று எஃப்ஐஆர்கள் மூலமாக ஒரு பிரிடிகேட் அஃபென்ஸ் இருக்கு, அதுல ஒரு குறிப்பிட்ட அஃபென்ஸ் அவர் இவ்வளவு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காரு, அவரு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு, அந்த பணத்தை வந்து அவர் வீடு வாங்குறதுக்கு இல்லை இடம் வாங்குறதுக்கு செலவு பண்ணியிருக்காரு, அதனால வந்து நாட்டோட பொது பொருளாதாரத்தோட குற்ற பணத்தை இணைச்சிருக்காரு. இதுதான் இதோட அடிப்படை. இதுல எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கு. என்ன காரணம்னா, சட்டங்கள் வந்து பல்வேறு சட்டங்கள் பல்வேறு பல்வேறு குற்றங்களுக்காக ஏற்படுத்தப்படுபவை. எல்லா குற்றங்கள்லையும் ஒரு ஆதாயம் என்கிற நோக்கம் இருக்கும். இப்போ senthil balaji ஒரு ஆதாயத்துக்காக அவர் வந்து ஜாப் ஸ்கேம் என்று வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அதற்கான சட்டங்கிறது வேற. நீங்க எல்லா ஆதாயத்தையும் பிஎம்எல்ஏ கீழே ஏன் கொண்டு வரீங்க? அவர் மேல ஒரு வழக்கு போடுறாங்க, ரெண்டு வழக்கு, மூணு வழக்கு, பத்து வழக்கு நடக்கட்டும். ஆனா அதை வந்து பிஎம்எல்ஏக்குள்ள கொண்டு வரும்போது ஒரு கெடு நோக்கம் வருது. என்ன நோக்கம் அப்படின்னா, பிஎம்எல்ஏக்குள்ள ஜாமீன் வழங்க முடியாது. ஏன்னா நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி போலீஸ் ஆபீசர் ஒரு தடை, அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு அடுத்த தடை வருது. என்னன்னா, குற்றமே செய்யலைன்னு கோர்ட் நம்பினா மட்டும்தான் பெயில் கொடுக்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட குற்றவாளியே இல்லை அப்படின்னு கோர்ட் நம்பணும். அப்போ பிஎம்எல்ஏல கைது பண்றது என்பதும் போலீஸ் ஆபீசர் அவர் நினைச்சா கைது பண்ணலான்னு ஆயிருது. கைதுக்கு பிறகு இயல்பான ஜாமீன் கிடைக்கிறதுக்கும் கேட்டு போட்டாச்சு. எனவே நீங்க பல்வேறு சட்டங்களின்படி தண்டிக்கக்கூடிய எல்லா குற்றங்களிலும் பொதுவான ஒரு விஷயங்கிறது ஆதாயம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆதாயம் வர்ற எல்லாத்தையுமே வந்து நீங்க பிஎம்எல்ஏக்களை கொண்டு வரலான்னு ஆயிடுது.
அப்ப யாருக்கு எதிராக இது பயன்படுத்தப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுவதும் வந்து அரசியல்வாதிகளுக்கு எதிராக, குறிப்பாக எதிர்கட்சி அரசியல்வாதிகளுக்கு எதிராக. அப்போ பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏ பயன்படுத்துற அமைப்புகள் இதுக்கு மேல அந்த சந்தேகத்தின் சாயல் படியுது. உச்சநீதிமன்றம் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக பல்வேறு தீர்ப்புகள் வழங்கிருச்சு. பல்வேறு தீர்ப்புகளும் இன்னைக்கு தேதிக்கு அது டைம் டெஸ்டட் மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் இன்னைக்கு தீர்ப்பு. அப்ப செந்தில் பாலாஜிக்கு உண்மையிலே இன்னைக்கு ஜாமீன் கொடுத்துருந்துருக்கணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் கேட்டுருச்சு, நீங்க மூணு அஃபென்ஸ் சொல்றீங்க, நீங்க எந்த அஃபென்ஸை விட போறீங்க? அதாவது ஏன்னா ஒரு அஃபென்ஸ்ல ஏராளமான சாட்சிகள், அதெல்லாம் விசாரிச்சு முடிக்க ரொம்ப கொள்ளகாலம் ஆகும். அப்ப அந்த அஃபென்ஸை வந்து என்ன பண்றது என்ற கேள்வி கேட்கும்போது இடி உடனே பம்மி, அவரு பெரியவர் வரட்டும், எங்களோட மூத்த வழக்கறிஞர் வரட்டும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் வராமலே கோர்ட்டுக்கு வராமலே போய் கடைசியில இப்ப இன்னொரு வாய்தா ஆயிடுச்சு. இந்த இன்னொரு வாய்தாக்கும் அவங்க வராட்டாலும் சுப்ரீம் கோர்ட் அநேகமா கொடுத்துருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இழுத்தடிப்பதன் நோக்கமாக ஒரு அமைப்பு செயல்படும் போது அது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது.
நீங்க சொல்வதை போலவே சார், மூல வழக்கு என்பது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தான் செந்தில் பாலாஜியை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கு விசாரிக்க முடிக்கும் முன்பு இங்க செந்தில் பாலாஜியை தண்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லி tushar mehta அவர்களே சென்ற விசாரணையிலே வந்து உச்சநீதிமன்றத்துல வாக்குமூலமாவே சொல்லியிருந்தார். அப்போ மூல வழக்கையும் ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய அந்த சாட்சிகள் இருக்கக்கூடிய விசாரணையுமே இடி விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி ஏன் வருகிறது அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன்னா சென்ற முறையே முகில் ரோஹத்கி அவர் வாதம் வச்சாரு, இந்த சாட்சிகள்லாம் விசாரிப்பது அல்லது வழக்கை தாமதப்படுத்துவது இதெல்லாம் வந்து இன்னொரு வழக்காக தான் நம்ம விசாரிக்கணுமே தவிர இப்ப மூல காரணமா இருக்குது நம்மளுக்கு ஜாமீன் தான், ஜாமீன் இடைக்கால ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் வச்சிருந்தாங்க. ஆனா இடைக்கால ஜாமீன் என்பது கொடுக்கப்படல. இப்ப ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்களே சார். இப்ப வந்து நீதிபதி அல்லி சென்னை அமர்வு நீதிமன்றத்துல ஏற்கனவே வந்து குற்றப்பத்திரிகையை வந்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ குற்றவாளியை ஒத்துக்கிறீங்களா, குற்றத்தை ஒத்துக்கிறீ ஒத்துக்கிறீங்களா என்று senthil balaji கிட்டேயுமே கேட்டாங்க. அப்படி இருக்கும்போது senthil balaji அதை மறுத்திருந்தாரு. சாட்சிகளை விசாரிப்பதற்காக ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு கோர்ட் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. இப்ப இதுல வந்து சாட்சிகளை விசாரிக்க ஆரம்பிச்சா இதே ஒரு காரணமாக சொல்லி ஆகஸ்ட் இருபதுல senthil balaji ஜாமீனுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுவதற்கு தான் இடி இப்படி வாய்தா வாங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க சார். இது எப்படி பாக்குறீங்க?
இடி வாய்தா வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடியே அரசியல் நோக்கம் இருக்குங்க. அதை நம்ம அடிப்படையிலேயே அதுதான் இதோட தப்பு. இன்னொன்னு, ஒரு செஷன்ஸ் கோர்ட்டு விசாரணை நீதிமன்றம், விசாரணை நீதிமன்றம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அப்புறம் கொஸ்டினிங் த அக்யூஸ்ட், நீங்க குற்றவாளியா இல்லையான்னு கேட்டு இது நடைமுறை தான். அது வரைக்கும் அவர் நடைமுறையெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பு வர்ற வரைக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னோ இல்லைன்னா வந்து அவர் ஜெயில தான் இருக்கணும்னெல்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ரெண்டாவது, ஜாமீன் மனு இப்போ உச்ச நீதிமன்றத்துல விசாரிக்கப்படுது. அதனால செஷன்ஸ் நீதிமன்றத்துக்கும் அல்லது இன்னைக்கு இன்னைக்கு ஆர்டர் ஆகியிருக்கிற சென்னை உயர் நீதிமன்றத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ ஜாமீன் மனு எதுல நிலுவையில இருக்கு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல இடி வைத்த வாதங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. போன ஆர்டரை பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை ஆர்டரை பார்த்தீங்கன்னா, ஹியர்டு ஆல் the sides, எல்லா சைடையும் கேட்டு முடிச்சிட்டோம், ஆர்டர் ரிசர்வ்டு இவ்வளவுதான் இருக்கு. அப்போ இன்னைக்கு இயல்பாக வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கணும். அது என்ன ஆர்டர் வேணாலும் வரலாம், அது உச்ச நீதிமன்றம் தான். ஆர்டர் வந்திருக்கணும். ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடி லிஸ்ட்ல வந்து டாப்ல போட்டு ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி பொதுவாக ப்ராசிக்யூஷன் சைடை கேட்பாங்க. என்னன்னா, பல நேரங்கள்ல இப்ப ஜாமீன் கொடுக்க போறோம், ப்ராசிக்யூஷன் என்ன பண்ணும்னா இவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கும்போது நிபந்தனைகள் விதிக்கணும். இப்போ உதாரணமா senthil balaji தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, அவர் ஆந்திரால தான் இருக்கணும், இப்படியான நிபந்தனைகள் கேட்பாங்க. நீதிமன்றம் ஏத்துக்கிட்டும் ஏத்துக்காம போகும். அப்படியான ஒரு கஸ்டமரியான கேள்வி. அந்த கேள்விக்கான விடை இடி என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல மூத்த வழக்கறிஞர் வரட்டும். மூத்த வழக்கறிஞருக்கு இந்த வழக்கு இன்னைக்கு பட்டியலிடப்பட்டிருக்கிறதெல்லாம் எல்லாமே நல்லாவே தெரியும். பட்டியலிடப்பட்டுதான் எல்லாரும் பத்திரிகையாளர்கள் வரைக்கும் அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமே. அப்புறம் எப்படி சுப்ரீம் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ற மூத்த வழக்கறிஞருக்கு தெரியாம இருக்கும்? ஐந்து நிமிடத்திலேயோ இல்ல மூணு நிமிடத்திலேயோ சொல்லி முடிக்க வேண்டிய ஒரு மேட்டரை வந்தா தானே சொல்லி முடிக்க முடியும். அப்ப காலதாமதம் செய்வது என்பதே ஒரு டாக்டிக்கா மாத்துறது. வழக்கை வந்து குற்றவாளி தரப்புல இழுத்தடிப்பாங்க. அதை நான் வழக்கறிஞரா பார்த்திருக்கேன். நீதிபதிகள் கண்டிப்பாங்க, வழக்கை இழுத்தடிக்கிறீங்க, இழுத்தடிக்கும் நோக்கத்தோட செயல்படுறீங்கன்னு சில நேரங்களில் கடுமையான ஆர்டர் கூட வரும். ஆனா ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சியே இழுத்தடிக்கிற நோக்கத்தோட செயல்படும் போது, இல்ல இது முதல் முறை senthil balaji வழக்குல தான் இப்படி இழுத்தடிக்கிறாங்க அப்படி இல்லையே, மணிஷ் சிசோடியா வழக்குல அப்படித்தானே பண்ணாங்க. அவருக்கே ரெண்டு வாய்தா போட்டு ரெண்டு வாய்தாலும் இழுத்தடிச்சு கடைசியில வந்து ஆர்டரே வந்து இடிக்கு அகைன்ஸ்டான ஆர்டர் மாதிரி ஆயிடுச்சு. என்ன காரணம்னா, நான் சொல்ற இவ்வளவு தத்துவங்களையும் அதுல ரொம்ப கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அதே கோட்பாடுகளை பயன்படுத்தி யூபி யூஏபிஏல வந்து உப்பால போட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்குலையும் ஒரு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே இதுல சிக்கல் என்னன்னாங்க, சிறப்பு சட்டம் தேவையா இல்லையா? தேவை. என்ன காரணம்னா, சில நேரங்கள்ல அதி தீவிரமான குற்ற செயல்களை தடுப்பதற்கு சிறப்பான சட்டங்கள் தேவை, பாதுகாப்பு தான். அப்போ இடி, பிஎம்எல்ஏ இந்த சட்டங்கள் மாதிரி வெளிநாடுகள்ல சட்டம் இருக்கானா? இருக்கு. ஏனென்றால் எல்லா நாடுகளும் சேர்ந்து ஏற்படுத்திய ஒரு அமைப்பு தான் இது. போதை மருந்து கடத்தல், ஆயுத கடத்தல், இதனால வந்து சர்வதேச குற்றங்கள் பெருகுது, இதை தடுக்கணும். இதை தடுக்கணும்னா எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு அமைப்பு இருக்கணும். இப்படியான ஒரு பெரிய தத்துவம் தான். இன்னும் சொன்னா இடி எடுத்திருக்கிற பல நடவடிக்கைகள் சர்வதேச அமைப்பு, இப்ப ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் பாராட்டியிருக்காங்க. ஆனா இங்க உள்நாட்டுல வந்து இந்தியாவுக்குள்ள இடி பேர்ல ஏராளமான விமர்சனம், ஒவ்வொரு மாநிலத்திலும் விமர்சனம் இருக்கு. இந்த விமர்சனம் நம்ம மாநிலத்துல செந்தில் பாலாஜிங்கிறனால அதை பேஸ் பண்ணி விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. பிற மாநிலங்களையும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, சிறப்பு சட்டங்களை ஒரு அமைப்பு பயன்படுத்தும் போது அதுல அரசியல் நோக்கம் வந்தால் அப்படியான விமர்சனம் வந்துடும். அப்ப ஈடி செஞ்ச எல்லா நல்ல செயல்களும் பாராட்டுதலுக்குரிய செயல்களும் மறைஞ்சு போய் கடைசியில சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு பல கைட்லைன்ஸ் கொடுக்குது இல்லையா, இப்படித்தான் செய்யணும், எவ்வளவு நாள் நீங்க உள்ள வச்சிருக்க முடியும், ஒருத்தருக்கு வந்து பர்சனல் லிபர்ட்டி முக்கியம், இன்னும் ஒரு வகையில பார்த்தா ரைட் டு ஸ்பீடி ட்ரையல். இது கடைசியில உண்மையான குற்றவாளிகள், அதிபயங்கர குற்றவாளிகள் அவங்களுக்கும் பயன்பட்டுரும்.
அப்போ எந்த இடத்துல நமக்கு வந்து அது வந்து பிரச்சனைக்குள்ளதாக மாறுது? ஒரு சட்டம் அது வந்து ஒரு நோக்கத்தோட இயற்றப்படுது. ஆனா அந்த சட்டத்தை பயன்படுத்த வேண்டிய அமைப்பு, அந்த சட்டத்தை பிரயோகம் பண்ண வேண்டிய அமைப்பு அரசியல் நோக்கத்துக்காக ப அரசியல் நோக்கத்துடன் செயல்படுகிறதுன்னு வரும்போது ஏபெக்ஸ் கோர்ட்டு, டாப் கோர்ட்டு அதுக்கு பல பல விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் நாளைக்கு எல்லா குற்றவாளிகளும் அதை பயன்படுத்துவாங்க. அப்ப அந்த சட்டமே அடிபட்டு போகுது. நீங்க பழைய ஃபெரா சட்டத்துல இதை நான் நிறைய பார்த்துருக்கேங்க. ஃபெரா சட்ட வயலேஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலகட்டத்துல ஒரு காலத்துல வந்துங்க புலனாய்வு, மத்திய புலனாய்வு அமைப்புனாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது சிபிஐ தாங்க. நீங்க நான் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி நாலு காலகட்டத்துல பத்திரிகையாளர்லாம் இருக்கும்போது புலனாய்வு அமைப்பு ரெய்டு அப்படின்னா சிபிஐ ரெய்டுன்னு தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் டைமா இடிங்கிற ஒரு ஒரு பேரையே நான் எப்ப கேள்விப்பட்டேன்னா தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்துல ஒரு டிவி இருந்துச்சுங்க. அந்த டிவி அதிமுக ஓரியன்ட் டிவி. அப்ப அந்த காலத்துல வந்து அதுக்கு பேர் ஜே ஜே டிவின்னு பேருங்க. அந்த காலத்துல வந்து இங்க இருந்து லைவ் சிக்னல் அனுப்ப முடியாது. எல்லா டிவிகளும் லைவ் அனுப்பணும்னா சிங்கப்பூருக்கோ இல்லை பிலிப்பைன்ஸுக்கோ தான் அவங்க அவங்களோட அந்த அவங்களோட கண்டென்ட்டை வந்து அனுப்பணும். சிங்கப்பூர்ல ஆபீஸ் போட்டு வச்சிருப்பாங்க, பிலிப்பைன்ஸ்ல ஆபீஸ் போட்டு வச்சிருப்பாங்க, அங்கிருந்து லைவ் அனுப்புவாங்க. அதாவது நம்ம டைரக்டா வந்து டிரான்ஸ்பாண்டரை ஹையர் பண்ண முடியாது. அப்போ என்னாச்சுன்னா அந்த டிரான்ஸ்பாண்டர் ஹையரிங்ல பலவிதமான முறைகேடுகள் நடக்கும். அதுல ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வயலேஷன், எப்படி நம்ம இதை பிஎம்எல்ஏ பேசுறோமோ அப்போ அதே மாதிரி வந்து ஃபெரா வயலேஷன் வரும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட், அதுவும் ஒரு கடுமையான சட்டம். அப்போ இந்த ஜேஜே டிவி பேர்ல டெல்லி கவர்மெண்ட், அதாவது நரசிம்மராவ் பிரதமர், அவங்க ரெய்டு. எங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே சிபிஐன்னு நினைச்சிட்டு போனோம். அப்பதான் இடி இல்லைங்க, இது எக்கனாமிக் அஃபென்ஸு, இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, மதுசூதன் நாயர்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ சாஸ்திரி பவன்ல உங்களுக்கு ஆபீஸ் இருந்தது. இதெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கே தெரியாது. அது பிறகுதான் தொண்ணூத்தி ஐந்து அந்த ரெய்டுகளுக்கு பிறகுதான் இடினா என்ன, ஃபெரா எப்படி பயன்படுத்தப்படுதுலாம் பார்க்கும்போது கடைசியில் ஃபெராவை வந்து டோட்டலா மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி இந்த மாதிரி அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தி ஜாமீன்ல வர முடியாது, பல மாசம் உள்ளதான் இருக்கணும். பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த ஆக்டே வந்து ரொம்ப நாசக்கோட்டை ஆயிடுச்சு. கடைசியில தாராளமயமாக்கல் அந்த அப்படியான ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷனுங்கிற விஷயமே இல்லாம போயிருச்சு நம்மளோட பொருளாதார அக அகராதியில. இப்போ வந்து ஃபீமா தான் இருக்கு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட். நான் எதுக்காக இந்த உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடியும் மத்திய அரசாங்கம் தவறான முறையில அரசியல் நோக்கத்துக்காக சட்டங்களை பயன்படுத்துச்சு. அதனால சட்டத்தோட நோக்கமும் புனிதத்தன்மையும் பாழ்பட்டுருச்சு. இப்பவும் அதே தான் நடந்துட்டு இருக்கு.
அப்ப எதிரியே ஜெயில வைக்கணும், விசாரணையே இல்லாம எவ்வளவு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவு கொடுக்கணும். ப்ராசஸ் is the பனிஷ்மெண்ட்டுமாங்க. அவன் ஜெயில இருந்த காலகட்டம் தான் அவனுக்கான பனிஷ்மெண்ட். பதினெட்டு மாசம் சிசோடியா ஜெயில இருந்திருக்காருன்னா அவரோட அரசியல் வாழ்க்கையில பதினெட்டு மாசம் அவுட்டு. இப்ப senthil balaji ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில இருக்காருன்னா அரசியல் வாழ்க்கை அவுட்டு. அவருக்கு அடுத்த வாய்தால பெயில் கிடைச்சாலும் அதுக்கடுத்த வாய்தால பெயில் கிடைச்சாலும் இழந்த அரசியல் வாழ்க்கையை அவர் எப்படி மீட்டெடுக்க முடியும்?
சார், இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க, ஜாமீன் என்பது கிடைக்காது ரொம்ப சீக்கிரமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு கெஜ்ரிவாலுக்கும் ஜாமீனுடைய வழக்கு வந்துச்சு, அதுலயுமே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, இடைக்கால ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அபிஷேக் மனு சிங்வி ஆஜரான அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிஎம்எல்ஏ இதுலயே வந்து அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, சிபிஐ வந்து அவ்வளவு பிஎம்எல்ஏ போல ஒரு கடினமான சட்டங்கள் கொண்ட ஒரு அமைப்பு இல்லை, அது போ அதனால வந்து அவருக்கு ஜாமீன் இங்க கொடுக்கலாம்னு சொல்லி வாதம் வச்சிருக்கிறாங்க. ஆனாலுமே கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கப்படலை. எப்படி சார் பாக்குறீங்க?
கெஜ்ரிவால் ஜாமீன் மேட்டர் கொஞ்சம் வேற, senthil balaji ஜாமீன் மேட்டர் மட்டும் இல்லைங்க. முதல் வழக்கு அதுல சிபிஐ வழக்கு தான். அது சிபிஐ வழக்குல அவங்க கைது காட்டாமலே இருந்தாங்க. அதுக்கு பதிலாக வந்து இடியை போட்டு கைது காட்டி அந்த இடி வழக்குல அவர் அந்த ரிலீஃபை நோக்கி போகும்போது அப்புறம் சிபிஐ வந்து அரெஸ்ட் பண்ணிருச்சு. இன்சூரன்ஸ் அரெஸ்ட் அப்படின்னே வந்து அவரோட வழக்கறிஞர் வந்து கீழமை நீதிமன்றத்துல வாதாட்டி இருந்தார். அதாவது ஒரு வழக்குல ஜாமீன் பெற்று விடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி இன்னொரு வழக்கை பெண்டிங்ல வச்சிருந்து கடைசியில கைது பண்றது. இது senthil balaji வழக்குல அந்த பிரச்சனை வருமோன்னு கூட ஒரு யோசனை இருந்துச்சு. எப்படின்னா அவருக்கு மூணு வழக்கு இருக்கு, இன்னொரு வழக்கை போட்டு கைது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பாகுபாடு. உண்மையாவே இதுல வந்து சிக்கல் எதுன்னாங்க, இதுக்கு பிஎம்எல்ஏ தேவையா தேவையில்லையாங்கிறது தான். ஒரு ஒரு நாட்டுல பல சட்டங்கள் இருக்கு. லஞ்ச ஊழல் லஞ்ச ஊழல் தடுப்பு சட்டம் இருக்கு, prevention of corruption act. Prevention of corruption ஆக்ட்ல ஒரு கேஸ் நடக்கு, கேஸ் தப்பு ரைட்டு, அது நீதிமன்றம் தான் முடிவு பண்ண போகுது. ஆனா இடி என்ன பண்ணுது, அந்த கோர்ட்ல போய் ஒரு மனு போடுது, எங்ககிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு, நாங்க தரோம், நாங்களும் இந்த வழக்குல இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னா செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னே இல்லாம போயிருமே. அதிகார வரம்புங்கிறது ஒண்ணு ஒண்ணு வேறுபட்டது இல்லையா, ஒவ்வொரு துறைக்கும் வேற வேற. மாநில அரசு ஒரு வழக்கு போட்டிருக்கு, மாநில அரசு நடத்தணும். அதுல வந்து மத்திய அரசின் புலனாய்வுத்துறை நாங்க இணைஞ்சுக்கிறோம் அப்படின்னா நாளைக்கு மத்திய அரசு ஒரு வழக்கு நடத்துனா நாங்க இணைஞ்சுக்கலாம்னு மாநிலங்கள் பட்டியல் போடுமா? கேச மாநிலங்கள் வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து மனு போடுமா? இது போக இடியோட ஆபீசர்ஸ், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் டெல்லியில அவரு கையும் களவுமா வந்து பணம் வாங்கினதுக்கு பிடிபடுறாரு. சிபிஐ இடி சேர்ந்து ரெய்டு நடத்துது. அப்ப அந்த பணம் வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், லஞ்ச பணம். அதை வந்து ஷெட்யூல்டு அஃபென்ஸ் கீழே கொண்டு வந்து அந்த பர்டிகுலர் ஆபீசரை ஏன் வந்து பிஎம்எல்ஏ கீழே போடல? இப்ப நம்மளுக்கே தெரிஞ்ச உதாரணம் அங்கித் திவாரி. இங்க அங்கித் திவாரி வழக்கு இப்ப என்ன ஆச்சு? அவர் அவர் எங்க இருக்காரு? அவரு ஜாமீனும் கொடுத்தாச்சு.
அப்ப இடி இப்படியான அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்தும் போது இடியில இருக்கிற பேட் எலிமெண்ட்ஸ், கருப்பாடுகள், அதை பயன்படுத்தி சாதாரண வியாபாரிகளை இல்ல பிரமுகர்களை மிரட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியா மாறிடுது. இந்த டெல்லி வழக்குல வந்து ஒரு நகை வியாபாரி, அங்கே திவாரி வழக்குல ஒரு டாக்டர், இப்படி எல்லா மாநிலங்கள்லையும் பல உதாரணங்கள் இருக்கு. ஏன் ஏன்னா ஒரு சட்டம், அந்த சட்டத்தை முறையாக பயன்படுத்தினா அந்த சட்டத்தை பிரயோகம் பண்ற அலுவலர்கள், ஆபீசர்களும் அவங்களும் ஜாக்கிரதையா இருப்பாங்க. சட்டத்தை அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போது இடிக்கு ஒரு பயமுறுத்துகிற ஒரு இமேஜ் வந்துருது. அப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டாலே அவன் பயந்துகிட்டு ஏதாவது ரூபா கொடுக்குற மாதிரி, இடி உங்களை விசாரிக்கணும் வாங்க என்று சொன்னாலே வந்து பணம் கொடுக்க தயாரா இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயமுறுத்துகிற ஒரு பிம்பத்தை வளர்த்தாச்சு. தமிழ்நாட்டுல ஒரு விவசாயி, மூணு விவசாயி, சேலம் விவசாயி, அவங்களுக்கு சம்மன் அனுப்புனாங்க பிஎம்எல்ஏ. இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம் தானே. அப்போ எந்த இடத்துல வந்து இது மோசமான ஒரு நிலையை நோக்கி போகிறதுன்னா அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தும் போதுதான். சட்டம் நல்ல சட்டம் தான், அமைப்பு நல்ல அமைப்பு. இடியில இருக்கிற ஆபீசர்ஸ் பாத்தீங்கன்னா டாப் ஆபீசர்ஸ் தான் நம்ம இடிக்குள்ளேயே கொண்டு வர்றோம். அந்த அளவுக்கு வந்து அந்த அமைப்பை சரியா தான் வச்சிருந்தோம். கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமா இது மோசமாயிட்டே போகுது. இடி பிஎம்எல்ஏல கொண்டு வந்த திருத்தங்கள் அது இதை விட மோசம். ஏன்னா எல்லா திருத்தமுமே மணிபில் ரூட்டு, நிதி மசோதாவாகவே மாற்றி மாற்றி எல்லா சட்ட சட்ட திருத்தங்களையும் கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அது சம்பந்தமான வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அது உயரிய அமைப்புல வந்து வழக்கு விசாரணை முடிஞ்சா இன்னொரு நாலஞ்சு மாசத்துக்குள்ள ஆர்டர் வரும் தான் நினைக்கிறேன். மணிபில் ரூட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்ப செய்த திருத்தங்கள்லாம் என்ன ஆக போகுது? இப்படியான பல கேள்விகள் வந்துடும். சுப்ரீம் கோர்ட்ல ஒரு இப்போ ஒரு சாதாரண விஷயங்க, நம்ம இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்பு பார்த்ததுதான் mines and minerals. Mines and மினரல்ஸ்னா பல்வேறு வகையான கனிம பொருட்கள், அதுல ராயல்டி, டாக்ஸ் ரெண்டு கொஸ்டின் வந்து பல வழக்குகள், ஏராளமான வழக்குகள். கடைசியில இப்ப என்ன ஆச்சு, சுப்ரீம் கோர்ட்டு நீங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தே வந்து கிளைம் பண்ணலாம்னு சொல்லிருச்சு. அதாவது ஒரு இருபது வருஷம் பழைய பாக்கி, பழைய பாக்கி கொடுக்கிற நிலைமையில முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கா? பழைய பாக்கி கொடுக்கறது நம்பர் ஒன்னு, புதிதாக மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்ல இருந்து பட்ஜெட்டுக்கு வருமானம் கிடையாது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் அதுல வந்து வரு வரி வருவாய் இருக்குன்னு காட்டியிருக்காங்க. இப்பெல்லாம் எவ்வளவு வருதுன்னு தெரியல. அப்போ பட்ஜெட்டோட வரி வருவாயில அந்த அசியூம்டு ஃபிகர்ஸே இப்ப ராங் ஃபிகர்ஸ் ஆகுது. பழைய பாக்கி கொடுக்கறதுன்னா எப்படி கொடுக்க போறாங்க? எல்லா மாநிலமும் கேட்கும். தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் கம்மியா தான் வரும்னு வைங்க. பட் ஒரிசா ஒரிசா bjp ஆளுற மாநிலம், ஜார்க்கண்ட் bjp ஆளாத மாநிலம், மத்திய பிரதேஷ் bjp ஆள்ற மாநிலம். இப்படி இந்தியா முழுவதும் வந்து இப்படியான ஒரு சிக்கல் வருது. என்ன காரணம்? என்ன காரணம்னா ஆக்டை வந்து சரியாக ஒன்று சரியாக பிரயோகம் பண்றது இல்லை, இல்ல அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்துறது. ஒரு சில தேர்தல் பிரச்சாரத்தோட எங்களுக்கு பத்து வருஷமா ராயல்ட்டியை கொடுக்கலங்கிறது தான் நவீன் நவீனோட மிகப்பெரிய பிரச்சாரமா இருந்துச்சு. bjp ஜெயிச்சிருச்சு, அது வேற விஷயம். ஆனா பொதுவாக மத்திய அரசாங்கம், அதுவும் குறி குறிப்பாக அதிகார பகிர்வுல ஒரு ட்ரூ ஃபெடரலிசம் இல்லாம செய்யற பிழைகள் தான் இந்த மாதிரியான ஒரு இக்கட்டுகளுக்கு வழிவகுக்குது.
senthil balaji வழக்குடைய பின்னணி குறித்து ஏராளமான தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. நிகழ்ச்சி கலந்துட்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.